அக்கா, எல்லாம் ரெடிக்கா.
என்னம்மா?
நீ ஒரு 5 மினிட்ஸ் கீழே வந்துட்டு போனேன்னா எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும்.
பிரியா, என் வாழ்த்துக்களை நான் இங்கிருந்தே தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்காக இந்த ஒரு தடவை மட்டும்.
யாரையும் பார்க்க விரும்பாத என்ன எப்படிமா அத்தனை பேருக்கு முன்னாடி வர சொல்றேன்?
ப்ளீஸ்க்கா.
ஓகே, வரேன்.
Sorry for the inconvenience.
It's all right.
எனக்காக எல்லாரும் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. ப்ரொஃபசர் வந்ததும் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே.
நான் இப்போ இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏண்டி? நான் யாருக்காக இந்த பர்த்டேய இவ்வளவு கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சனோ அவங்களே இங்க இல்லாதப்போ இந்த செலிப்ரேஷன் மிய வேஸ்ட்னு நினைக்கிறேன். ஐம் சாரிக்கா, எனக்கு உன்னை அடிக்கடி பார்த்துட்டு இருக்கணும் போல இருக்கு. அதனால நான் தான் நீ இல்லாதப்போ உன் போட்டோ ப்ளோ பண்ணி மாட்டி வச்சிருந்தேன். அது உன் மனசை புண்படுத்தி இருந்தா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு. Priya, please leave me alone.
மோகன் Chandradas. Yes sir. Naresh. Yes sir. Nassar. Yes sir. Priya, many many happy returns of the day.
N birthday ஒண்ணு இன்னைக்கு இல்ல.
சாரி பிரியா, நேற்று ஈவினிங் மராத்தன் ரேஸ்க்காக ஸ்பெஷல் கோச்சிங் இருந்தது, அதனால தான் வர முடியல.
நானும் என்னோட பர்த்டேய ஸ்பெஷலா தான் அரேஞ்ச் பண்ணிருந்தேன்.
பிரியா,
எதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிறியே? அதான் சாரி சொல்லிட்டேன்ல, கொஞ்சம் சிரிக்கிறது.
அப்படியே இருங்க, உங்களோட போட்டோ எடுத்துக்கிறேன். Ready steady please. இதுதானே வேண்டாங்கிறது. ஸ்டடி.
Just a minute please. Thank you very much. உட்காருங்க உட்காருங்க சார்.
ஷூர்.
என்ன சாப்பிடுறீங்க? Coffee, tea, Bournvita, Horlicks?
As you like.
Just a minute.
நீ வந்து நின்றால் வாய் மூடுமே, பொன்மானே சென்றேனே வந்தேனே, உன் கண்ணில் கண்டேனே என்னை நானே, அழகான பூக்கள்.
அது யார் பாடுறது?
அது
கனவோடு ஏங்கும் இளம் பூங்கொடி கண்ணாடி பார்த்தால் தாங்காதடி. கனவோடு ஏங்கும் இளம் பூங்கொடி கண்ணாடி பார்த்தால் தாங்காதடி. என் மௌனம் என் எண்ணம் சொல்லாதோ, சொல்லாமல் என் தன்னை தள்ளாடாதோ. கனவோடு ஏங்கும் இளம் பூங்கொடி கண்ணாடி பார்த்தால் தாங்காதடி. காலங்களே சொல்லுங்களே, காதல் ஒரு மாயம், காணாமலும் பாராமலும் நெஞ்சில் ஒரு காயம். நேற்று வரை என் வாசலில் நான் போட்டதே கோலம், நீராடும் நினைவுகளே நெஞ்சின் வாரமோ, ஆடை கொண்டு மூடும் நிலா யாரது நானா? கனவோடு ஏங்கும் இளம் பூங்கொடி கண்ணாடி பார்த்தால் தாங்காதடி. என் ஜன்னலின் ஓரம் வந்து தென்றல் என்னை பார்க்கும், என்னை கண்டு பாவம் என்று தென்றல் முகம் வேர்க்கும். நீந்திச் செல்லும் மேகம் ஒன்று ஏதோ என்னை கேட்கும். கனவில் வரும் ரோஜாக்கள் வாசம் வீசுமா, கார்காலத்தில் பாடும் குயில் யாரது நானா? கனவோடு ஏங்கும் இளம் பூங்கொடி கண்ணாடி பார்த்தால் தாங்காதடி. என் மௌனம் என் எண்ணம் சொல்லாதோ, சொல்லாமல் என் தன்மை தள்ளாதாதோ. கனவோடு ஏங்கும் இளம் பூங்கொடி கண்ணாடி பார்த்தால்.
அக்கா,
பிரேமா,
அக்கா உங்களுக்கு எப்படி?
காலேஜில் படிக்கும்போது எப்போ ஸ்போர்ட்ஸ்ல மீட் பண்ணியிருக்கோம்.
அப்ப நான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க வேண்டியது இல்ல. பேசிட்டு இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
நான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். வந்து ரொம்ப நேரமாச்சு. ஒரு வார்த்தைக்கு வாங்கன்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். நான் இப்போ ஸ்டூடெண்ட் மகேஷ் இல்ல, I am professor Mahesh. எப்படியோ உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மகேஷ்,
பிரேமா, உங்களுக்கு இந்த வடை எப்படி வந்தது?
பிளீஸ் அதை கேட்காதீங்க.
உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அதுல எனக்கும் பங்கு. Sorry sorry Prema.
நான் ஏற்கனவே புண்பட்டு இருக்கிறேன், நீங்களும் புண்படுத்தாதீங்க. காலேஜ்ல படிக்கும் போது என்னோட விளையாட்டு உங்களை பாதிப்புக்குள்ளாக்கிடுச்சு. இப்போ விதியோட விளையாட்டு என்ன பாதிச்சிடுச்சு.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையே.
அதை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல மகேஷ்.
நான் பாம்பேக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் எங்க அப்பாவை ஏர்போர்ட்ல டிராப் பண்ணிட்டு கார்ல திரும்பி வந்துட்டு இருந்தேன். அப்ப ரோட்ல ஒரு கார் தாறுமாறா வந்து எதிர்பாராம அந்த விபத்து ஏற்பட்டுடுச்சு. மயக்கம் தெளிஞ்சு கண் விழிச்சு பார்த்தப்போ முகத்துல அடிபட்டு நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். அப்போ என்னோட முறை மாப்பிள்ளை வந்து,
Prema, I am very sorry to say, எனக்கு எப்படி சொல்றதுன்னே புரியல. உன் சொத்துக்காக ஆசைப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நிச்சயமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்க இருந்த ஒரே ஒரு காரணம் உன்னுடைய அழகு தான். அந்த அழகு இப்போ உன்கிட்ட இல்லை. Anyway, wish you good luck.
நான் செஞ்ச தப்புக்கு தண்டனை அப்பீல் பண்ணாம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
Prema, don't weep please.
நான் தான் அழகின்னு கர்வமா இருந்தேன். இப்போ இந்த 4 சுவர்களுக்கு மத்தியில அடங்கி கிடக்கிற.
Prema, அது உங்களோட காம்ப்ளெக்ஸ். தங்க விக்கிரகத்துல வடு இருந்தா அதை தரையில எரிஞ்சிடுறது இல்ல. ஏன் பௌர்ணமி நிலவுல கூட வடு இருக்கு, அதுக்காக நிலாவே வேண்டான்னு யாருமே ஒதுக்கிடுறது இல்ல. இது ஒரு பெரிய காயமே இல்லை. இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் மெடிசன்ல இதை ரொம்ப ஈஸியா கியூர் பண்ணிடலாம். Yes, don't worry.
இப்படித்தான் சார் தனக்குள்ள காம்ப்ளெக்ஸ் வச்சுக்கிட்டு எப்பவும் அழுதுகிட்டே இருப்பாங்க. அக்கா, எங்க காலேஜுக்கு வயசான ப்ரொஃபசர் ஒருத்தர் வந்திருக்காருன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, அவர் இவர்தான். ரொம்ப thanks sir.
எதுக்கு?
எங்க அக்கா யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க, வெளியே வர மாட்டாங்க. அன்னைக்கு நீங்க வந்ததுக்கு அப்புறம் இப்ப எல்லார்கிட்டையும் நல்லா மூவ் பண்றாங்க. சோ அடிக்கடி நீங்க எங்க வீட்டுக்கு வரணும்.
Thank you, கண்டிப்பா வரேன். Excuse me.
Thank you.
ஐயோ, இந்த ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரதுக்குள்ள எவ்வளவு சிரமம்.
பெண்கள் இல்லை என்றால் ஆண்களுக்கு ஆறுதல் கிடைத்திருக்காது அப்படின்னு பெர்னாட்ஷா சொல்லிருக்காரு, அது தெரியுமா?
அதே பெர்னாட்ஷா அடுத்த வரியில என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
என்ன சொல்லிருக்காரு?
பெண்களே இல்லை என்றால் ஆண்களுக்கு ஆறுதலே தேவை இருந்திருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. எது எப்படியோ, நான் மெட்ராஸ்ல இருந்து இங்க வந்து உன்னை பார்த்ததுல, I'm sorry, உங்களை பார்த்ததுல எனக்கு நிச்சயமா ஒரு ஆறுதல் இருக்கு.
நோ, அப்படியெல்லாம் இல்ல, நீங்க இங்க வந்தது எங்களுக்கு தான் ஆறுதலா இருக்கு.
காலங்களே சொல்லுங்களே, காதல் ஒரு வேதம், வேதங்களின் சாரங்களை நான் பாடுவேன் நாளும். ஓடைக்கரை பூக்கள் எல்லாம் உன் பேரையே பாடும். ஓடைக்கரை பூக்கள் எல்லாம்.
எனக்காக என்ன பிரசன்ட் கொண்டு வருவீங்க?
என்னையே உங்ககிட்ட கொடுத்ததுக்கு பிறகு என்னால வேற என்ன பிரசன்ட் பண்ண முடியும்?
ஏன் மகேஷ் பேச மாட்டேங்கிறீங்க? தயவு செஞ்சு நடந்ததெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்து என்ன மன்னிச்சிடுங்க. என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க மகேஷ்.
இல்ல பிரேமா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்ப நான் அவரை காதலிக்கிறேன்னு சொன்னா என் முகத்துல வடை ஏற்பட்டதுனால வேற வழி இல்லாம அவரை காதலிக்கிறேன்னு தப்பா நினைச்சுப்பாரோ? அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாரு. அப்படி நினைச்சா என் மேல இவ்வளவு அன்பு வச்சிருப்பாரா?
காதலிக்கிறேன்னு சொன்னா நான் அவளுக்கு ஹெல்ப், அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டேன்னு தப்பா நினைப்பாளா? இல்ல இல்ல முன்ன மாதிரி லவ் பண்ண முடியாதுன்னு மறுத்துடுவாளா? எப்படியோ அவளை மறக்கணும்னு நினைச்சிருந்த என்ன சூழ்நிலை அவளை நினைக்க தூண்டிடுச்சு. ஆனா அவளை லவ் பண்றேன்னு நேர்ல சொல்லக்கூடிய தைரியம் எனக்கு இப்பவும் இல்லை. ஏன்னா மறுபடியும் அவ முடியாதுன்னு சொல்லிட்டா அதை என்னால தாங்கிக்க முடியாது. எதுக்கும் கடைசியா ஒரு லெட்டர் எழுதி கேட்கலாம்.
கரெக்ட், இதான் மேட்சிங். அம்மா, நம்ம லவ் யார் கன்வே பண்றது?